உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களால் கொண்டாடப்படும் இமானுவேல் சேகரனார் அவர்களின் குருபூஜை இப்போ சமீபத்தில், அதாவது தற்போது நடந்துச்சு. அந்த ஒரு குரு பூஜையில் பார்த்தீங்கன்னா தேவர் சமுதாய இளைஞர்களும் கலந்துக்கிட்டாங்க. ஐயா இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துனாங்க, எல்லாமே பண்ணாங்க. தமிழக வரலாற்றில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு முன்பு சீமான் அவர்களுக்கு பின்புனே வச்சுக்கலாம். ஏன்னா சீமான் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தேவர் சமுதாயமாக இருக்கட்டும், இல்லை தேவேந்திர சமுதாயமாக இருக்கட்டும், இல்லை வன்னியர் சமுதாயமாக இருக்கட்டும், இல்லை பறையர் சமுதாயமாக இருக்கட்டும், எல்லாருமே வடக்க வன்னியர்கள் பறையர்கள் அடிச்சுக்குவாங்க, பெரும்பாலும் அடிச்சுக்குவாங்க. அதே மாதிரி தென்பகுதி, தமிழகத்தின் தென்பகுதியில் பார்த்தீங்கன்னா தேவர் சமுதாய மக்களும் தேவேந்திர குல மக்களுமே அடிச்சுக்கிட்டாங்க. ஆனால் சீமான் அவர்கள் வந்ததுக்கு பின்பு அனைத்து தமிழ் குடிகளும், அதாவது சாதிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை, அதனால நான் தமிழ்லேயே சொல்கிறேன், அனைத்து தமிழ் குடிகளின் ஒற்றுமைக்காக சீமான் அவர்கள் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, சாதிகள் இல்லை, சாதிக வேணாம், நீ சாதி பார்த்து ஓட்டு போடுறேன்னா அந்த ஓட்டு எனக்கு தீட்டின்னு அவர் சீமான் அவர்கள் அனைத்து மேடையிலுமே சொல்கிறாங்க. ஆனாலுமே இன்னைக்கு ஒரு தேவர், அதாவது முத்துராமலிங்க தேவர் ஐயா குரு பூஜைக்கும் தேவேந்திர குல இளைஞர்கள் போகிறாங்கன்னா அதற்கு ஒரு முக்கிய காரணம் சீமான் அவர்கள் தான். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் ரெண்டு பேரும் எதிரியாக அடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இன்னைக்கு இளம் தலைமுறைகள், அந்த இளம் தலைமுறை இளைஞர்களுக்கு புரிய வச்சிருக்காரு, நம்மளாம் ஒன்றா இருக்கணும், நம்ம ஒன்றா நின்னா எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறத புரிய வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இப்போ சமீபத்தில் நடந்த அந்த ஒரு ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களின் குருபூஜையிலையுமே தேவர் சமுதாயத்தை சார்ந்த பல இளைஞர்கள் கலந்துக்கிட்டாங்க. இதை இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, நான் ஒரு 12ஆம் வகுப்பு படிக்கும்போது தேவேந்திர குல சமுதாய இளைஞர்களால், அதாவது என்னுடைய நண்பர்கள் அவர்களால் எனக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே வந்திருக்கு. வேற எந்த காரணமும் கிடையாது, ஒரே காரணம் சாதி, குடி. வேற அவன் எனக்கு அந்த அந்த தேவேந்திர குல சமுதாய அந்த நண்பருக்கும் எனக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவனோட நான் சண்டை போட்டது கிடையாது, எதுவுமே பண்ணது கிடையாது. ஆனால் உளவியலாகவே என் மனசுக்குள்ளே அவங்களாம் நமக்கு எதிரினும், அவனோட மனசுக்குள்ளே நான்லாம் அவனுக்கு எதிரினுமே அந்த சின்ன வயசில் எங்களுக்கு எப்படி நுழைஞ்சிச்சுன்னே தெரியல, ஆனால் இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. இப்போ நாங்கள் அந்த இதெல்லாம் மறந்துட்டோம், அந்த சாதி இதெல்லாம் எல்லாமே மறந்து எல்லாரும் ஒன்று, தமிழெல்லாம் ஒன்றா நிற்கணும்னு இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே ஒன்றா நிற்கிறோம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அன்னைக்கு நடந்த பிரச்சனையில் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனை அது. அந்த பையங்கள்லாம் கையில் பிளேடு அது இதுன்னு வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுச்சு அது நான் சின்ன வயசில் இருக்கும்போது. ஆனால் அந்த பிரச்சனையெல்லாம் கடந்து அடுத்த மறுநாளாக இருக்கட்டும், இல்லை அடுத்த வருடங்கள் அப்படியே காலங்கள் போக போக இப்போல்லாம் ஏன்டா அந்த தப்பை பண்ணோன்ற அளவுக்கு நமக்கு ஃபீல் ஆகுது. அதற்கெல்லாம் காரணம் சீமான் அவர்கள் தான். நானுமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 2-3 வருஷங்களுக்கு முன்னாடிலாம் அந்த ஒரு கயிறை கட்டிட்டு எல்லாமே பண்ண ஆள் தான். நானும் எல்லாமே அந்த சாதி இதில் இருந்த ஆள் தான். ஆனால் இப்போ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. யாராக இருந்தாலும், அதாவது உயர்வு தாழ்வுங்கிறது இங்கே யார் எங்கே பிறக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இல்லை, நீ எப்படி நடந்துக்கிற, அதாவது நம்ம ஒருத்தவங்கள்ட்ட எப்படி பண்பாவும் மரியாதையும் நடந்துக்கிறோமோ அதை பொறுத்து தான் நீ உயர்ந்தவனா தாழ்ந்தவனாங்கிறது முடிவு பண்ண வேணும். இங்கே பிறப்பின் அடிப்படையில் யாதையுமே மேலே கீழே அப்படிங்கிறது பார்க்கக்கூடாது. இந்த காணொலியை பார்க்குற தேவர் தேவேந்திர சமுதாய இளைஞர்கள் அவங்க மட்டும் இல்லாமல் வன்னியர்களாக இருக்கட்டும் இல்லை பறையர்களாக இருக்கட்டும், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்போ வன்னியர்களை பார்த்து பறையர்களுக்கும் தேவர்களை பார்த்து தேவேந்திர சமுதாய இளைஞர்களுக்கும் ஏன் கோபம் வருது? ஒரே ஒரு நிமிடம் யோசிச்சு பாருங்க. உங்களுக்குள்ள நண்பர்கள் சண்டையா, இல்லை சொத்து தகராறா, இல்லை காதல் பிரச்சனையா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஆனால் ஏன் கோபம் வருது? உங்களுக்குள்ள உளவியலாகவே ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க இந்த சோசியல் மீடியாவை வச்சு, இல்லை ஆளாளுக்கு சாதி சங்கங்கள். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இவ்வளோ சாதி சங்கங்கள்லாம் கிடையவே கிடையாது. திராவிட கட்சிகள் தோணுனதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு மக்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக தமிழ் மக்கள் எல்லாமே தமிழன் தன்னை சொல்ல யாருமே விரும்புறதில்லை. அவங்களோட சாதி பெயரை குறிப்பிட்டு தான் நான் இந்த சாதி, நான் இந்த சாதிக்காரன் அப்படின்னு சொல்ல விரும்புகிறாங்களே தவிர நான் மொத்தமாக நான் தமிழேன்னு சொல்லிக்க யாருமே இங்கே விரும்புறதில்லை. அதுதான் ஒரு மிகப்பெரிய காரணம். இன்னைக்கு தமிழன், அதாவது தென்னாப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா நாட்டில் இது ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கிறேன். அங்கே எல்லாருமே தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 லட்சமாவது தமிழ் மக்கள் இருந்திருப்பாங்க. 1860களில் வெள்ளைக்காரங்க இங்கே இருந்தப்ப கரும்பு தோட்டங்களில் வேலைக்காக தென்னாப்பிரிக்காவுக்கு, அதாவது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கே அழைச்சிட்டு போய் இருக்காங்க. இன்னமும் பார்த்தீங்கன்னா முருகனெல்லாம் கும்பிடுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அந்த ஆடி கூழ் ஊத்துறதாகட்டும் எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அவங்க மொழியை மறந்துட்டாங்க. ஒரு 2 தலைமுறை, கடைசி 2 தலைமுறை அவங்க மொழியை மறந்துட்டாங்க. இன்னமும் அவர்களை தமிழர்கள்னு நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோன்னா அவங்களுடைய பெயர்களை வச்சு. 1860களில் நம் தமிழ்நாடு அந்த தமிழர்கள் எல்லாருமே தமிழ் பெயர் வச்சுருந்தாங்க. முனுசாமியாக இருக்கட்டும், இல்லை கருப்புசாமியாக இருக்கட்டும், இல்லை குப்புசாமியாக இருக்கட்டும், கார்த்திக், இந்த மாதிரி நிறைய தமிழ் பெயர்கள் வச்சுருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி தென்னாப்பிரிக்காவில் இருக்க அங்கே இருக்க மக்களையுமே இவங்க தமிழர்கள் தான் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. நான் என்ன சொல்ல வரேன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு வடமொழியின் பெயரை வைக்காம சர்மா, கிருமா, குருமா. சர்மாங்கிறது ஒரு சாதி பெயர், சரிங்களா? சர்மாங்கிறது வட மாநிலத்தில் ஒரு சாதி பெயர். அந்த பெயர் நமக்கு இங்கே தேவையில்லை. தமிழ் பெயர் எவ்வளவோ அழகாக பெயர் இருக்குது. உலகத்திலேயே மொழியவே தன் மொழியவே பெயராக வச்ச ஒரு இனம் தமிழ் இனம். ஆனால் இன்றைக்கி அந்த தமிழ் இனம் வெறும் சாதியினால் மட்டும், குடியினால் மட்டுமே இங்கே பிரிஞ்சு கிடக்குது. சீமான் அவர்கள் முன்பு இது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு ஒரு அளவுக்கு குறைஞ்சிருக்கு. என்ன மாதிரி எவ்வளவோ இளைஞர்கள் மாறிட்டாங்க. இன்னைக்கு நீங்கள் இப்போ உங்களாலே நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு இமானுவேல் சேகரன் அவர்கள் குருபூஜையில் கூட தேவ சமுதாய இளைஞர்கள் கலந்துக்கிறாங்க, அரசியல்வாதி கலந்துப்பாங்க, அவங்களுக்கு ஓட்டு வேணும், அதனால கலந்துக்குவாங்க. சாதாரண மக்களை கலந்துக்க வைக்கணும். அவங்க மனசில் நீ என்னதான் நீ தேவராக இருந்துட்டு போ, இல்லை நீ தேவேந்திரா இருந்துட்டு போ, நீ வன்னியராக இருந்துட்டு போ, நீ யாராக வேணாலும் இருந்துட்டு போ, பறையராக கூட இருந்துட்டு போ, யாராக வேணாலும் இருந்துட்டு போ, ஆனால் கடைசி நீ ஒரு புள்ளியில் நிற்கணும். அந்த புள்ளி தமிழன்ற அந்த ஒரு புள்ளியில் நிற்கணும்.